ஒவ்வொரு மாதமுமே 1ஆம் தேதி ஆனால் போதும், அந்த மாதத்தில் என்னெல்லாம் ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமாக இந்த மாதத்தில் என்னெல்லாம் டெட்லைன்ஸ் இருக்குது, நம்ம என்ன விஷயங்கள்லாம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை எதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து என்னென்ன ஃபினான்ஷியல் சேஞ்சஸ்லாம் வரப்போகுது, நீங்கள் எதெல்லாம் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம் ரயில்வே டிக்கெட் புக்கிங். இது ஃபெஸ்டிவ் சீசன், தொடர்ந்து பல்கான ஹாலிடேஸ்லாம் வருது. நிறைய பேர் வீக்கெண்டில் வர ஹாலிடேஸ் எல்லாம் சிக் லீவ் எடுத்து மொத்தமாக ஒரு 7-8 நாள் லீவ் எடுக்கிறதுக்குலாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் லீவ் எடுக்கிறீங்கன்னா ஒன்று உங்களோட நேட்டிவ்க்கு போவீங்க, இல்லை ஏதாவது வெக்கேஷன் போவீங்க. இங்கே எங்கே போகிறதா இருந்தாலும் பெரும்பாலானோர் இதில் நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுவோம். நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது ரயில்வே மினிஸ்ட்ரி ஒரு முக்கியமான சேஞ்சஸை இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களோட IRCTC அக்கௌண்ட்டோட உங்களோட ஆதார் கார்டை நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கணும். அப்படி லிங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் டிக்கெட் புக் பண்ண முடியும். இதை நீங்கள் முன்னாடியே லிங்க் பண்ணி வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா அவசரமாக நீங்கள் தட்கலில் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னாலோ இல்லை ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுக்குமே இந்த லிங்கிங் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் புக் பண்ணும்போது கடைசி நிமிஷத்தில் உங்களுக்கு அதை லிங்க் பண்ண சொல்லி கேட்கும். அந்த லிங்க் பண்ணுற ப்ராசஸ் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணுறதுக்குள்ளே டிக்கெட் ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை தவிர்க்கணும்னா உங்கள் IRCTC அக்கௌண்ட்டையும் ஆதார் கார்டையும் நீங்கள் முன்னாடியே லிங்க் பண்ணி வச்சுருங்க. ஸோ சுலபமாக உங்களால் டிக்கெட்டை புக் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு தட்கல் டிக்கெட்டுக்கு ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறது 2 மாதத்துக்கு முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ஸுக்கும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு கட்டாயம் ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து தான் நடைமுறைக்கு வருது. ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் இதை இணைச்சு வச்சுக்கோங்க. இப்படி ஏன் லிங்க் பண்ண சொல்கிறாங்க, இதோட மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் நிறைய ஏஜென்ட்ஸ் வந்து பல்காக டிக்கெட் புக் பண்ணிடுறாங்க. இதனால பொதுமக்கள் சுலபமாக அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டாக முன் வச்சுட்டு இருந்தாங்க. இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரயில்வே அமைச்சகம் இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல்ல ஒரு 10-15 நிமிஷத்துக்கு ஏஜென்சி யாரும் புக் பண்ண முடியாது, அது பொதுமக்களுக்கான ஸ்பேஸ், அவங்க மட்டும்தான் அதில் புக் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க கைட் பண்ணியிருக்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம ஆதார் கார்டையும் அக்கௌண்ட்டையும் லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் அடிக்கடி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற பர்சனாக இருக்கீங்க, இல்லை இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் வேலையாக உங்களோட IRCTC அக்கௌண்ட்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணிடுங்க. ரெண்டாவது முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னா, ஒரு செக் புக்கை நீங்கள் போயிட்டு பேங்க்ல போடுறீங்க, அந்த செக் புக்கை கிளியர் பண்ணணும் அப்படின்னா அதை இதுக்கு முன்னாடி பேட்ச் பேட்சாக தான் அந்த செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வர அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து இப்படி பேட்ச் பேட்சாக செட்டில் பண்ணுறதுக்கு பதிலாக ரியல் டைமில் உடனே உடனே உங்கள் செக்ஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னு RBI அறிவுறுத்தியிருக்காங்க. இது எல்லா பேங்க்ஸுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து ஒரு செக்கை நீங்கள் பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு அந்த கிளியரன்ஸ் கிடைச்சிரும். ரியல் டைமில் அந்த மணி உங்களோட அக்கௌண்ட்டுக்கும் டெபாசிட் ஆயிரும். இதை அக்டோபர் 4ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதிகமாக செக் புக் யூஸ் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சேஞ்சை நீங்க கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மூணாவது முக்கியமான சேஞ்ச் இந்த அக்டோபர் மாசத்துல நடக்க போறது என்ன அப்படின்னா, ஸ்பீட் போஸ்டுக்கான கட்டணத்தை தபால் துறை அதிகப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம OTP based டெலிவரியும் என்ஷூர் பண்ணியிருக்காங்க. நீங்க ஸ்பீட் போஸ்டோட எந்த கேட்டகரியில அனுப்புனாலும் சரி, அதுக்கான கட்டணங்கள் இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து உயர போகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் OTP based delivery அப்படின்னு வரும்போது, நீங்க ஒருத்தங்களுக்கு ஒரு பார்சலோ இல்லை ஒரு போஸ்டோ நீங்க அனுப்புறீங்க, அது ரொம்ப சேஃபா போய் சேரணும், அதோட சேஃப்டியை என்ஷூர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இனிமேல் அந்த பார்சலை யார் ரிசீவ் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு OTP send பண்ணுவாங்க. அந்த OTPயை கொடுத்தா மட்டும்தான் அவங்க கிட்ட அந்த பார்சல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்பீட் போஸ்ட்ல ஒரு சேஃப்டியை என்ஷூர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த OTP based டெலிவரியை என்ஷூர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க இனிமேல் ஒரு ஸ்பீட் போஸ்ட் அனுப்புறீங்க அப்படின்னா இந்த மாற்றங்களை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற சேஞ்ச் என்ன அப்படின்னா, இது NPS investment தொடர்பா. நீங்க ஒரு நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கீங்க, ஆனா NPSல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ எக்ஸ்க்ளூசிவா ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, உங்களோட NPS இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க 100% ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி NPSல ரெண்டு டைப்ஸ் இருந்தது. அதுல குறிப்பா நீங்க ஒரு 70% வரைக்கும் ஈக்விட்டி, மிச்சம் இருக்கிற 30% டெட் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனா இல்ல, எனக்கு அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ண வேண்டாம், நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ல 100% ஈக்விட்டிலே எடுத்துக்க போறேன் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா, நீங்க நான் கவர்மெண்ட் NPS யூசரா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு அதுக்கு அலோவ் பண்றாங்க. ஸோ அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 100% ஈக்விட்டி இருக்கிற மாதிரியான ஒரு NPS பிளானை உங்களால சூஸ் பண்ண முடியும். அதை நீங்க உங்களுக்கு செட் ஆகுமா, உங்களால அவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியுமா, இல்லை NPSல எதுக்கு நான் 100% ஈக்விட்டி எடுக்கணும், இதுக்கு நான் நார்மலாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை ஸ்டாக்ஸ்லையோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேனே அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு NPS ஏன் தேவை இருக்கு, ஏன் அதில் 100% ஈக்விட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷனை இப்போ கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல NPS தொடர்பான இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாரெல்லாம் NPS திட்டத்துல இணைஞ்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் UPSக்கு கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆப்ஷன் செப்டம்பர் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. ஸோ இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கீங்க அப்படின்னா NPSல இருந்து UPSஆ மாறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கட்டாயமா இல்லை. நீங்க எதுல ஷிஃப்ட் பண்ணிருக்கீங்களோ அதுல மட்டும்தான் உங்களால தொடர முடியும். இந்த காலகட்டத்துக்குள்ள UPSக்கு நீங்க மாறி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். UPSக்கு மாறல, நான் NPSல தான் இருக்கேன் அப்படின்னா உங்களால இனிமேல் மாத்திக்க முடியாது. அந்த கால அவகாசம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பார்க்க போற கடைசி முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னா, நீங்க HDFC bank யூசரா இருந்தாலும் சரி, பஞ்சாப் நேஷனல் பேங்கோட யூசரா இருந்தாலும் சரி, இல்லைன்னா எஸ் பேங்கோட யூசரா இருந்தாலும் சரி, உங்களோட பேங்க் சில சர்வீஸ் சார்ஜஸ் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பா டெபிட் கார்டு யூஸ் பண்றதுக்கா இருக்கட்டும், ATM சார்ஜஸா இருக்கட்டும், இல்ல சேலரி அக்கௌண்ட்கான சார்ஜா இருக்கட்டும், உங்களோட லாக்கருக்கான டெபாசிட் உள்ளிட்ட பல விஷயங்களை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க எந்த பேங்க் யூசரா இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து என்னென்ன சர்வீஸுக்கு என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத உங்க பேங்க்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்க கூகுள் பண்ணா கூட பேங்க் அதை அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்க பேங்க்ல எது எதுக்கு எவ்வளோ ஃபீஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்க்ல இருக்கிற லாக்கர்ஸுக்கான டாக்குமெண்ட்ஸை அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க உங்களோட Bank Locker அக்ரிமெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்டை உங்க பேங்க்ல கேட்டுட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து எல்லா பேங்க்ஸுமே இதை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத RBI வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த அக்டோபர் மாசத்துல நடக்க இருக்கிற முக்கியமான சேஞ்சஸ். இதுல RBIயோட கைட்லைன்ஸாக இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸோட ரூல்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்க பேங்க்கோட சேஞ்சஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்க கொஞ்சம் அசால்ட்டாக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன லெவலில் ஃபைன் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்கிட்டு எதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், எதெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பெனால்ட்டிஸ்லேருந்து நீங்கள் தவிர்க்க முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.